வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி. ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலி ராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலி ராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்ட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பல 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 மள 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 மளன்னு மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, சைலா வர்றாரு, தின்சா வர்றாரு. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி.
ஐயா பொம்பளைங்களா அதுங்க, காய்கறி வாங்கின்னு வா, ரேஷன் கடைக்கு போயிட்டு வான்னு ஒரே தொல்லை. நானாவது இந்த சாக்கில் வெளியில் வந்துட்டேன். பாவம் பங்காளி அழுக்கு துணி எடுத்து தோய் தோய்னு தோய்ச்சு நிற்கிறான். நல்ல வேலை நான் பிழைத்து கொண்டேன், பாவம் பங்காளி மாட்டிக்கொண்டான். கிருஷ்ணருக்கு வடை சுடுறதுக்கு நான் பருப்பு வாங்கின்னு வரணுமா? அதுக்கு பதிலாக ஹோட்டல்லேருந்து நானே வடை சுட்டுன்னு வருவேண்டி.
ஏ இங்க பாருடா பைத்தியம்.
ஏ பைத்தியம்,
ஆ டேய், யாரை பாத்திரா பைத்தியன்ற? தனியாக பேசின்னு போனா பைத்தியமா? அடிச்சு பல்லெல்லாம் ஓட்டிடுவேன். மூஞ்சிங்களை பார்த்தியா ஜோர்தலை மாதிரி.
ஏ அடிப்பியா நீ என்ன?
ஏய் நீ உண்மையாலே ஆம்பளையா இருந்தனா எங்க ரெண்டு பேர் மேல கை வச்சிரு பார்க்கலாம்.
ஏன்டா நீ அங்க நிக்கிற? வந்தாடுறா.
நான் உங்க கூட மரியாதையாக தானே பேசுகிறேன், நீங்களும் மரியாதையாக பேசுங்க சொல்லிட்டேன்.
ரோட்ல போற நாய்க்கெல்லாம் என்னடா மரியாதை?
டேய், யாரை பார்த்து நாயின்ற? எனக்கு கோவம் வந்தது அவ்வளோதான் உங்களை.
ஏ கோவம் வந்ததுன்னா என்னடா பண்ணுவேன்? அடிப்பியா? அட்றா பார்க்கலாம்.
டேய் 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 டேய், நின்ன இடத்துலேருந்து பேசு, ஏன்டா முன்னாடி வர?
எர்றா அந்த கல்ல
எடுறா அந்த கல்ல.
ஏன்? ஆ ஏய் ஏய், வாய் பேச்சு வாய் பேச்சோட தான் இருக்கணும்.
அடிக்கதான்.
இப்போ எதுக்குடா கல் எடுக்கிறீங்க?
பைத்தியத்தை கல்லால் அடிக்காம வேற என்ன பண்ணுவாங்க?
ஏன்டா நான் பாட்டுக்கு தனியாக பேசிட்டு போகிறேன், கல்லால் அடிப்பேன்னு வம்பா வலிக்கிறீங்க. யாரா நீங்களா?
இந்த ஏரியா எம்எல்ஏவோட பிள்ளைங்க.
ஆ, சட்டசபைக்கு வாரிசு ஆகிறதுக்கு இப்போ ட்ரைனிங் எடுக்கிறீங்களா? தெரியாமல் சொல்லிட்டேன், உங்கள் அப்பா கிட்ட எல்லாம் சொல்லாதீங்க. உங்கள் அப்பாவுக்கு அடுத்த வாட்டி நானே ஓட்டு போடுறேன், மன்னிச்சிங்கப்பா.
டேய் தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு. டேய் அவனை அடிங்கடா.
ஆ ஐயோ ஐயோ, விட மாட்டாங்க போல இருக்க.
டேய் போங்கடா, டேய் ஏய் அட்றா
ஏப்பா ஓட்டுற வேண்டியதுதான்.
அடிடா.
அவனை.
ஏய் புர்றா.
போடா.
அவன அட்றா, விடாதீங்கடா.
பெரியவரே பெரியவரே பெரியவரே
ஏய்
என்னப்பா என்ன பிடிச்சிட்டு இருக்கிற?
காப்பாத்துங்க பெரியவரே. ஆ அவர் பார்த்துப்பாரு.
விடுப்பா விடுப்பா.
ஏம்மா ஐயோ ஐயோ ஐயோ,
டேய் டேய்
எங்கடா வர?
அப்பா எஸ்கேப் ஆயாச்சு, போதண்டா எப்பா.
நில்றா. அடிங்கடா.
அம்மா பத்து செகண்ட்ல ஒரு பட்டாளத்தையே கூட்டிட்டானே. கண்டிப்பா இவன் அரசியல்வாதி பசங்க தான்.
ஏய்
எப்பா விட மாட்டாங்க இவங்க, ஏரியா விட்டு ஓட வேண்டியதுதான். ஓட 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 ஓட.
அடிங்கடா.
ஒரு கேட்டும் திறந்து இல்லையா?
அடிங்கடா. விடாதீங்க.
அப்பா ஒரு கேட் திறந்து இருக்குது.
எங்கடா போனா? எங்கடா உன்ன அவன ஆளே காணோம்.
அந்த பைத்தியம் எங்க தானே ஓடி இருக்கோம், வாங்கடா.
சரி வாங்கடா. டேய்
அப்பாடா. இத பார், உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை சொல்லிட்டேன். இதுவும் விடாது போல இருக்குது எப்பா. அப்பா தப்பிச்சுக்கிட்டோண்டா எப்பா, சாமி போதும்டா. ஆ யாரு? ஆ கிருஷ்ணா, நீங்களா?
ஆமா நானே தான்.
எங்க வீட்டில் என் பொண்டாட்டி வந்து உங்களுடைய தீவிர ரசிகை. வாரம் வாரம் உங்களுக்கு வடை வச்சு பூஜை பண்ணுவான். வடை செய்யறதுக்கு நான் கடைக்கு போய் பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். மாவு ஆட்டி ஆட்டி கையை பாருங்க வெந்து போச்சு. எனக்காவது பரவாயில்ல, என் பங்காளிக்கு ஒரு விரலே தேஞ்சு போச்சு.
எப்படி?
வடையில ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு தான். கிருஷ்ணா, நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும்.
கவலைப்படாத, நான் காப்பாத்துறேன்.
ஆ ஆ
மகனே, கையில எவ்வளவு காசு வைத்திருக்கிறாய்?
காசா? உங்களுக்கே சில்லறை டிமாண்டா? என்ன கிருஷ்ணா?
மேலேருந்து வரும்போது பரிசை மறந்து வைத்து விட்டேன், அதான் சில்லற டிமாண்டு.
ஆ, பர்ஸு தானே மறந்துட்ட, இதெல்லாம் இருக்குல்ல, பக்கத்தில் ஒரு சேடு கடை இருக்கு, வா போலாம்.
ஆ, ஒரிஜினல் மேலே கழட்டி வச்சுட்டு டூப்ளிகேட் போட்டு வந்திருக்கிறேன்.
ஐயோ கிருஷ்ணா, நீங்களே இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாமா?
பண்ணக்கூடாத. சரி, பாக்கெட்டில் எவ்வளோ பணம் வச்சுக்கிற? ஆ ஆ
டேய் நிறுத்து, இப்படி திரும்புடா. இந்த டுபாகோர் மூஞ்ச எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்க. ஆ டேய், நீ அந்த ஒயின் ஷாப்பில் கிளாஸ் கழுவுற கிருஷ்ணன் தானே?
ஆமாம், நேற்று வரைக்கும் ஒயின் ஷாப்பில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
என்னடா இந்த வேஷம்? ஆ,
கையில் காசு இல்லை, கல்லாவில் கை வச்சுட்டேன். கேஷியர் தேடிக்கிட்டு இருக்காரு, அதான் மாறு வேஷம்.
என்னது மார் வேஷமா? ஆ டேய், எங்கள் வீட்டில் ஒரு கிருஷ்ண பக்தி இருக்கான்னு சொன்னேனே, நீ வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு வடை பாயாசத்தோட சாப்பாடு போட்டு சகல வசதியும் பண்ணி தருவா.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் வர அமௌண்ட்ல ஆளுக்கு பாதி, ஓகேவா?
அது போக ஒரு பாக்கெட்டு சுண்டலும் ஒரு கட்டிங் வாங்கி கொடுத்துரு.
நீ கவலையே படாத, நான் குடிக்கும் போது உனக்கு முடியில ஊற்றி தரேன், நீ குடி.
ஆ ஆ ஆ அட்ரஸ்ஸு?
ஒன்று செய், நீ இப்போ கிளம்புற, பஸ்ஸில் ஏறி நேராக ஏரியாவுக்கு வந்துரு. அட்ரஸ் ஏரியாவில் இறங்கி ரெண்டு வெட்டி பசங்க இருப்பாங்களா, அவங்க வீடு எங்கேன்னு கேளு, கரெக்டாக காமிச்சு கொடுத்துருவாங்க. வரட்டா?
ஆ சரி சரி.
பங்காளி.
ஆஹா,
ஆ ஹலோ பங்காளி, ஒரு குட் நியூஸு, நம்ம கஷ்ட காலெல்லாம் தீரப்போகுது. வழியில் ஒரு குள்ள கிருஷ்ணரை ஒன்று பார்த்தேன். ஆ டுபாக்கோரு, அவன் எட்டுன்னு நேராக வீட்டுக்கு வரேன். கேட்டாண்டா வந்து நில்லு.
ஏண்டா டேய், இன்னும் நீ இந்த ஏரியா விட்டு போலியா?
டேய், என்ன எந்த ஏரியாக்குடா போக சொல்கிற? இந்த ஏரியாவில் தான்டா என் வீடு இருக்கு. ஆமாம், சதா கல்லோட அழியிறீங்களே, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
எங்களுக்கு கல் எடுத்து அடிக்கிறதாண்டா வேலைய.
ஆஹா, மறுபடியும் அரசியல்வாதி புள்ளிங்கன்னு நிரூபிச்சிட்டிங்களேடா. சீர்திருத்த பள்ளியில் படிக்க வேண்டிய பசங்களெல்லாம் சாதாரண பள்ளியில் படிக்க வைக்கிறாங்களே உங்களை.
டேய், என்ன சொன்ன? ஏய், என்னடா சொன்ன?
ஐயோ, வருங்கால எம்எல்ஏங்க திருத்துற மாதிரி இருக்கு.
ஓடுறா.
ஐயோ
ம் ம் யார் இது? பெல் அடிச்சாங்க, யாருமே காணுமே.
குனிந்து பார் பக்தியே.
ஆ ம் ஆ கிருஷ்ணா, நீயா? கிருஷ்ணா கிருஷ்ணா. ஆ
உங்க பக்தியை மெச்சின நீ எழுந்துரு பக்தியே.
கிருஷ்ணா, உன் அடிமை இந்த பக்தியோட வீட்டுக்கு வரணும்னு உனக்கு எப்படி கிருஷ்ணா தோணுச்சு?
உன் புருஷனா வர சொன்ன.
ஆ என்னது, ஏன் புருஷன் வர சொன்னாரா?
ஆ, உன் புருஷனா என் கோயிலுக்கு வந்து எங்க வீட்டுல கிருஷ்ண பக்தி ஒருத்தி இருக்கா, உன்னே நினைச்சு வன்னியா உருக்குறா, எங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னான்.
என்ன சொல்றீங்க?
அதனாலதான் நான் வந்தேன்.
கிருஷ்ணா, என்னங்க இங்க வந்து பாருங்க, கிருஷ்ணர் வந்திருக்காரு.
ஓ கிருஷ்ணா, ஏன் லேட்டு?
இந்திரலோகத்துல டிராபிக் ஜாமு, ஈரேழு பதினாலு லோகத்துல டிராபிக் ஜாமு தான்.
ஆ அங்கேயுமா டிராஃபிக்?
பக்தா
ஐயோ,
ஆ ம் ஆ
ஆட்டோ வெயிட்டிங்கு, ஆட்டோ கட் பண்ணிட்டு வந்துருங்க. மீட்டர் மேலே அஞ்சு ரூபாய் கட்டணம் கொடுத்துட்டு வந்துரு.
ஏண்டா கபோதி, உன்னை பஸ்ஸில் தானே வர சொன்னேன், ஏன்டா ஆட்டோவில் வந்த?
பஸ்ஸில் வந்தால் செயின்லாம் அறுத்துருவானுங்க, அதான் ஆட்டோவில் வந்தேன்.
உன்னை அறுத்துருவேன். பேசின அமௌண்ட்டில் இந்த ஆட்டோ ஃபேர்லாம் கட் பண்ணி தான் கொடுப்பேன். ஓ அவ்வளோதானே? ரெண்டு ரூபா பாக்கெட் நாயர் கடையில் இருக்குது, வாங்கின்னு வந்துடுறேன்.
ஐயோ
வெண்ணெய் வேணுமா?
கிருஷ்ணா, நீ வந்த சந்தோஷத்துல எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
கால் ஓடம் ஓடும், கை எப்படி ஓடும் புரியலையே.
சும்மா இருண்ணா.
சரி.
வந்த காலோட அப்படியே நின்னா எப்படி கிருஷ்ணா? வலது காலை எடுத்து வச்சு உள்ள வா.
வலது காலை எடுத்து வைக்க முடியாதே, அதில் சாணி.
ஏன்? ஆ, கால்ல ஆணி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன சாணி?
வரும்போது சாணி மிதிச்சிட்டேன்.
ஆ
ஆஹா, மலையை விரல தூக்கி மாடுங்களை கீழே நிற்க வச்ச. இப்ப மாடு போட்ட சாணி மேல நீயே நின்ட்டியே, உன் லீலையே லீல கிருஷ்ணா.
கிருஷ்ணா,
என்ன சும்மா கும்பிட்டு கிடக்குற?
ஆ
கிருஷ்ணர் வந்துக்கிறாருல, உள்ள போய் சீடை முறுக்கெல்லாம் ரெடி பண்ணு போப்பா சீக்கிரம்.
ஆ கிருஷ்ணா வாங்க வாங்க.
சாயங்காலம் சரக்கு அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஏண்டா உள்ள இன்னும் போலியா நீ?
உள்ள போணுமா?
குளிக்கிற பழக்கம்லாம் கிடையாதா உனக்கு?
டேய் போடா உள்ள.
டேய் போடா உள்ள.
இப்படி மிரட்டிங்கன்னா நான் ஓடிடுவேன்.
அப்படியா? சரி ஆட்டோ காசு எடு நீ.
வேணாம் வேணாம், நான் உள்ள போறேன்.
ஆ போ,
போ போ
சின்ன பையனை சும்மா மிரட்டிட்டே இருக்காதீங்க.
போடா உள்ள போடா.
போட தெரியும்.
வர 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 கிட்ட வந்துட்டா. ம்
ஆ கிருஷ்ணா, வடையோட பிளேட்டு.
அது வந்து
நான் சொல்றேன் நான் சொல்றேன் கிருஷ்ணர் வந்து வடைய பிளேட்டோட தின்ட்டார். அவர் மகிமையே மகிமை.
ஆ கிருஷ்ணர் வந்து பசி பக்தியில் இருந்தார், அதான் பிளேட்டோட உள்ள தள்ளிட்டாரு.
கிருஷ்ணா, இதுவும் உனக்கு தான். கிருஷ்ணா நிறுத்து,
இன்னும் நான் சாப்பிட ஆரம்பிக்கல, அதுக்குள்ள என்ன சொல்றீங்க?
எனக்கு ஒரு டவுட்டு.
ஆரம்பிச்சிட்டா. ம்
என்ன டவுட்டு? அவர் ஒரிஜினல் அக்மார்க்கு வெண்ண கிருஷ்ணன்.
அதை நானும் நம்புறேன். ஆனா கிருஷ்ணர் கையில சங்கு சக்கரம் இல்லையே.
அந்த சக்கரத்தில் பால் பேரிங் போயிடுச்சு, அதான் சர்வீஸ்க்கு.
டேய் கம்னிடுறா, நீ கண்ணை மூடிக்க, அவர் கையில சங்கு சக்கரம் வர இல்லை
ம்
நிஜமா?
கிருஷ்ணா?
ஆமா, நீங்க கண்ணு முடுங்க வரும்.
சரி.
ஐ சங்கு சக்கரம், நான் வேணா போய் நெருப்பு எடுத்துன்னு வரட்டா?
டேய் கம்னிடுறா. இப்ப கண்ணை திறந்து பாரு, சக்கரம் வந்துடுச்சு.
ஆ, என்ன கிருஷ்ணா அது கையில தீபாவளி சங்கு சக்கரம் வச்சிருக்க?
அது இவரு குட்டி கிருஷ்ணன் இல்லையா, அதனால தீபாவளி சங்கு சக்கரம்.
ஆ ம்
பெரிய கிருஷ்ணன்னா ஒரிஜினல் சங்கு சக்கரம்.
இவரோட பெரிய கிருஷ்ணன் எல்லாம் வண்டி சக்கரம் வச்சிருப்பாங்க.
ஆ
நீனா அடிக்கடி கேள்வி மேல கேள்வி கேட்டுங்கிற, இல்லைன்னா கிருஷ்ணர் கோச்சின்னு போயிடுவாரு.
ஆமா, நான் கோவிச்சுக்கிட்டு போயிடுவேன்.
ஐயோ வேணாம் கிருஷ்ணா, கடைசியா ஒரே ஒரு கேள்வி.
என்ன கேள்வி?
கையில புல்லாங்குழல அட்மாஸ்பியராகவே வச்சிருக்கே, ஒரு தடவை வாசிச்சு காட்டக்கூடாதா?
வாசிக்க முடியாது, புள்ளங்களும் ஓட்டேன்.
ஏன்
ஆ
கிருஷ்ணா, உன் குறும்பே குறும்பு. புல்லாங்குழல்ல ஓட்டை இருந்தாதான் வாசிக்க முடியும்.
வாசிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா நீ காதை முடிக்கணும்.
ஐடியா.
காதை முன்ன வாசிக்கிறது கேட்காதே.
ஆ அதனால தானே மூட சொல்றாரு.
என்னங்க நீங்க?
கண்ணை மூடினா வாசிக்கிறது கேட்கும்ல, அப்ப கண்ணை முடிக்க.
ஆ ம் ம்
ஆமா, என்ன பண்றது?
நீ ஒன்று செய், வாயில புல்லாங்குழல் வச்சு வாசிக்கிற மாதிரி வாசி. மச்சான் அந்த கேசட் எங்க வச்சிருக்க?
ஆ, டேப் ரெக்கார்டருக்கு பக்கத்துல இருக்குது.
ஓகே ஓகே, நான் போய் டேப் ரெக்கார்டை போட்டுடுறேன். எங்க? ஆ இதோ இருக்கு. அப்பா ஓகே ரெடி.
என்ன கிருஷ்ணா இது? புல்லாங்குழல்ல இருந்து நாதஸ்வர ஓசை வருது.
வருமே, இது த்ரீன்னு ஒன்னு.
இப்படி ஊதுனா புல்லாங்குழல், இப்படி ஊதுனா நாதஸ்வரம், இப்படி ஊதுனா அடுப்பு ஊதலாம்.
கிருஷ்ணா, என் தன்ய நானின் உங்கள் லீலையே லீலை.
இது என்ன பெரிய லீலை? உள்ள பாயசம் கருகிற மாதிரி இருக்குது, அதை போய் கவனிப்போ.
கிருஷ்ணா.
என்னடா கலாட்டா?
அடடட, ரொம்ப கன்ஃபியூஷன். ஏ சைடுல இருக்குதா பி சைடுல இருக்குதா?
அடிக்கிற அடியில் நீ சுடுகாட்டு சைடு போற பாரு. எப்படியோ மச்சான், ஒரு குள்ள நைட்டுன்னு வந்து கிருஷ்ணர்னு சொல்லியாச்சு.
குள்ளனும் நாட்டி அது பிரச்சனை இல்லை, இனி சந்தேகம் வராத மாதிரி நம்ம பார்த்துக்கணும், புரியுதா? அப்பா கேட் மூடி இருக்குது, அவன் உள்ளதான் இருப்பான்னு நினைக்கிறேன். எப்படின்னா இன்னைக்கு ஆட்டையை போட்டுற வேண்டியதுதான்.
ஆட்டையை போடுறதுக்கு தானடா அவன் இட்டுன்னு வந்து இவ்வளோ பெரிய கோல்மால்லாம் நம்ம பண்ணின்னு இருக்கிறோம்.
அதெல்லாம் இருக்கட்டும் மச்சான், கலர்லாம் அடிச்சு இட்டுன்னு வந்துருக்கூடாது அவனை.
டேய், அவன் கலர்லேயே வந்திருந்தானா அவனை ஒரிஜினல் கிருஷ்ணனை இவன் ஒத்துன்னு இருப்பாளா?
புரிஞ்சுக்க மாட்டேன்றியா நீ? திடீர்னு அவனை குளிப்பாட்டிட்டாங்கன்னு நினச்சிக்கோ, கலர்லாம் போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
டேய், குள்ள குளிக்க போறேனாடா, சீக்கிரம் வா.
தடுத்து நிறுத்தணுமே.
கிருஷ்ணா, மேலோகத்துல இருந்து கீழோகம் வந்திருக்காருல, லாங் ஜேர்னி, அதான் ரொம்ப நேரமா குளிக்கிறாரு.
என்னடி இன்னும் கதவு பூட்டி இருக்கு?
கொஞ்ச நேரத்துல வெளில வருவார். ரொம்ப அர்ஜென்ட்டா இருந்தா ஓட்ட வழியா பாரு.
சரி, அது போகட்டும், உங்க அப்பா எங்க?
அவரு தீர்த்தத்தை பிடிக்க பாட்டில் எடுக்க போயிருக்காரு.
அப்படியா? ஏய், என்னடி இது நீல கலர்ல வருது தீர்த்தம்?
கிருஷ்ணர் நீல நிறமா தானே இருக்கார், அதான் அவர் குளிச்ச தண்ணியும் நீளமா வருதோ என்னவோ. எடுத்து தலையில தெளிச்சுக்கோ.
கிருஷ்ணா
கிருஷ்ணா, எடுத்து வாயில ஊத்தி குடிச்சுக்கோ.
கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா
நல்லா தெளிச்சுக்கோ. இதான் ஒரிஜினல் கிருஷ்ணா நீரு.
ஆமா, இது என்ன ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குது?
பரலோகத்துல தண்ணி பஞ்சம். கிருஷ்ணர் குளிச்சு எவ்வளவு நாள் ஆகுதோ, ஒரே கப் அடிக்குது.
கப்பா இருந்தா என்னடா, இந்த தண்ணியை எட்டும் போயிட்டு ஒரு சொம்பு நிறைய புடிச்சும் போய் டெய்லி இவ்வளோ இவ்வளோ குடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், உடம்பு உங்களுக்கு திரிஷா மாதிரி ஒல்லியா ஆயிடுமா. கில்லி கூட தெரியும் உங்களை போட்டு அடிக்கலாம்.
சும்மா இருடா.
ஓகே,
கிருஷ்ணரை போய் பார்க்கலாம்.
உடனடியாலாம் பார்க்க முடியாது, அவரு இன்னும் மேக்கப் போட்டு ரெடி ஆகணும்ல.
கம்னு ரெண்டா, நீங்க போங்க, கிருஷ்ணர் ரெடி ஆனோடனே நாங்க கூட்டின்னு வரோம். போங்க
போங்க போங்க,
கூட்டிட்டு வாங்க மாமா.
போங்க போங்க
கிருஷ்ணன் குளியல பார்க்க முடியலையே.
டேய், என்னடா பண்ணுகிற? வாடா வெளியே.
நான் சொல்லி அடிச்சா கில்லி பறக்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியே வந்திருந்தேன்னா எங்க அம்மா அடிக்கிற அடியில் நீயே பறந்துருப்ப. சீக்கிரமா போய் நீளம் போட்டு வாடா.
போடா. என் கச்சிப்பீங்க. அடா பாவி, அத போய் துண்டா கட்டி போறான் பார்.
இவ்வளவு பெரிய கச்சிப்பா உனக்கு?
ஜெய் ஜெய் கிருஷ்ணா, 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 ஜெய் ஜெய் கிருஷ்ணா.
கிருஷ்ணா, வெண்ணெய் சாப்பிடுங்க.
வெண்ணெய் மட்டும் தானே, குஷல என்ன பார்க்க வரும்போது அல்வா வாங்கிட்டு வந்தான்.
வேற என்ன வேணும்?
அதே போல நீங்களும் அரை கிலோ அல்வா வாங்கிட்டு வாங்க.
குசேலர் கொண்டு வந்தது அல்வா இல்ல, அவல். மகாபாரதம் தெரிஞ்ச மாதிரி பேசுனேன், சாவடிச்சிருவேன், ஜாக்கிரதை.
சரி சரி சரி.
என்ன கிருஷ்ணா ரகசியமா ஏதோ பேசுற?
அது ஒண்ணும் இல்ல, கிருஷ்ணர் வந்து நடுக்குப்பத்துல தனக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு கேக்குறாரு.
ஐயோ கிருஷ்ணா, கோயில் கட்டுற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லையே.
ஏண்டி போய் சொல்ற? கிருஷ்ணர் பேர்ல உண்டியில சில்லறை போட்டு வச்சிருக்காருல, அத கூடு.
ஏய், உன் சில்லறை புத்தி போதா பத்தியா உனக்கு? சில்லறை எல்லாம் கொடுத்தா கோயில் கட்ட முடியாது. ஊர்ல உனக்கு சொத்து ஒண்ணு இருக்குது பத்தியா, அதை வித்து அந்த பணத்தை மொத்தமா எடுத்துன்னு வான்னு கிருஷ்ணர் மனசார் நினைக்கிறாரு.
ஆமா ஆமா.
ஆ,
ஆ, நல்ல சகுனம்.
ஆ
காலிங் பெல் அடிக்குது பாத்தியா? ஆ,
யாருன்னு நான் பார்த்துட்டு வரேன்.
ஆ
சீக்கிரமா வா.
கிருஷ்ணா
கரண்ட் இல்லைன்னா பெல் அடிக்காத, அப்போ சகுனத்துக்கு என்னடா பண்ணுறது?
சகுனம் சரியில்லைன்னு அர்த்தம், புரியுதா?
ஆ சத்தா.
கண்டேன் நான் கிருஷ்ணனை, கோபால கிருஷ்ணனை, கோபால கிருஷ்ணனை, கார்வண்ணனை. யார் நீங்க?
மா, நான் டாஸ்மார்க் ஒயின் ஷாப்லேருந்து வர்றேன். நம்ம கடையில் கிளாஸ் கழுவிட்டு இருந்த பையனை கிருஷ்ண வேஷம் போட்டு கூப்பிட்டு வந்தாங்க, இருக்கானா?
ம், ஆ, கிருஷ்ணர் வேஷம் போட்டு? இல்ல இல்ல, இங்க ஒரிஜினல் கிருஷ்ண பரமாத்மா தான் இருக்கார்.
என்னது ஒரிஜினல் கிருஷ்ணனா? நீ வேறம்மா, மார்கனோட இருப்பானே அவன் தானே?
ஆ, ஆமா, மாறு கண்ணோடு தான் இருந்தான். அவனுக்கு என்ன?
அந்த நாய் கடையிலேருந்து பணத்தை திருடிட்டு வந்துட்டுமா. ஆறு மணிக்கு மேலே குடிகாரனு கூட்டம் நிறையா வந்துருமா, சீக்கிரம் அவனை அனுப்பி வை.
ஆ, டாய் ஒன்றரை கண்ணு கபோதி குள்ள வாத்து, நீயா கிருஷ்ண? வச்சுக்கிறேன்.
ரா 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 கிருஷ்ணய்யா, வெண்ண உனக்கு வாங்கி வச்சிருக்கேன் துண்ணையா.
ரா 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 கிருஷ்ணையா, மொத்த வெண்ணையை எடுத்து நீ துண்ணையா.
ரா.
ரா
ம்,
ஏ ஸ்டாப்.
ரா ரா.
ஏண்டி வெளியில எவனோ வந்திருக்கான், அவங்ககிட்ட என்ன அனாவசியமான பேச்சு?
ஆ ஆ ஆ
கிருஷ்ணர் எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிருக்காரு. அவர் பல இடத்துக்கு போய் பிச்சை எடுக்க வேணாமா? தரிசனம் கொடுக்க போனோம். போ, நீ முதல்ல அது போய் எடுத்துன்னு வா.
அது அப்புறம் எடுத்துட்டு வரேன். கிருஷ்ணா, இந்த நகையெல்லாம் எங்கிருந்து வாங்கினது கிருஷ்ணா?
இவர்கிட்ட கேளு.
இவன் தான் வாங்கி கொடுத்தான்.
ம்,
ஒரு காலத்துல வசதியா இருந்தேனே, அப்போ இந்த ஆபரணங்கள்லாம் போட்டேன் கிருஷ்ணாவுக்கு. இன்னும் ஞாபகம் வச்சிருக்காரு, என்ன மகிமை.
கிருஷ்ணருக்கே தர்மம் பண்ணிய பெரிய மனுஷன்டா நீ.
போயண்டி, சீக்கிரம் எடுத்துன்னு வா.
ஆ ஆ ஆ
உண்டியல் தானே எடுத்துட்டு வரேன். வெறும் வயித்தோட கிருஷ்ணரை அனுப்பக்கூடாது, வெண்ணைய சாப்பிடட்டும்.
ஆ ஆ
ம், எடுத்துக்கோங்க கிருஷ்ணா.
வெண்ணெய் ஏன் மஞ்சளாக இருக்கிறது?
அது மாட்டுக்கு மஞ்சள் கம்மால, அதனால தான் வெண்ணெய் மஞ்சள் ஆகுது. நீ துண்ணுப்பா.
ஆமா ஆமா.
என்ன கிருஷ்ணா, தம் தூண்டு சாப்பிட்டா என்னைக்கு சாப்பிட்டு முடிக்கிறது? சும்மா அள்ளி சாப்பிடு. ஆ, சாப்பிடு
ஆஹா, இருந்தது ஒரே வாய், அதுவும் மூடிட்டியா?
சாப்பிடு கிருஷ்ணா,
இனி இவன் வளர்ந்த மாதிரி தான்
ஆ
நிறையா சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
போச்சு. ஆ,
சாப்பிடுப்பா, நல்லா சாப்பிடு, சுத்தமான வெண்ணெய்.
இந்தா சாப்பிடு. வெண்ண சாப்பிடு கிருஷ்ணா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, அள்ளி சாப்பிடு. இது எல்லாத்தையும் சாப்பிட்டா ஒரே நாள்ல அஞ்சடி வாழ்ந்துருவ. முழுங்க கிருஷ்ணா.
போதும், என்னால சாப்பிட முடியல.
ஏன்?
ஏண்டா ஒரு கிலோ வெண்ணெய் அதை போய் சாப்பிட முடியலன்ற? அது சாப்பிட்டா நம்மளுக்கு பணம் வரும் இல்ல?
உங்களுக்கு பணம் வருது, எனக்கு வெண்ணெய் சாப்பிட்ட வேற ஒண்ணு வருது.
ம்,
எது வந்தாலும் ஷேர் பண்ணிப்போம், டக்கு நடி.
சாப்பிடு சாப்பிடு. என்ன கிருஷ்ணா, நீ பல வீடுகள்ல பானையை உடைச்சு வெண்ணெயை திருடி தின்ன ஒரிஜினல் கிருஷ்ணன் தானே, உனக்கு வயிறெல்லாம் வலிக்க கூடாது.
ஐயோ வேணாம் விடு, நான் ஒரிஜினல் கிருஷ்ணே இல்லை.
ஐயோ
ரோட்ல சும்மா வேஷம் போட்டு உக்காந்துட்டு இருந்தேன், இவர் தான் கூட்டு வந்தாரு.
கிருஷ்ணா, நீங்க போட்டு கொடுக்கும்போது கூட உங்க லீலை நல்லா தெரியுது.
என்னது லீலியா? வாய முடுறா.
ஐயோ கிருஷ்ணா, வெண்ணெய் தண்டுன்னு வரும்போது பானையை உடச்சிடாதப்பா.
வெண்ணெய் தின்னு என் வயிறு வெடிச்சிரும் போல இருக்க.
கிருஷ்ணர் வேஷமா போட்ட இந்தா.
ஐயோ அம்மா, என்ன காப்பாத்துங்க, என்ன ஆள விடுங்க அப்பா.
டேய் டேய் நில்டா, டேய் மரியாதை நில்லு.
ஐயோ
கிருஷ்ணா நில்லுங்க கிருஷ்ணா, பணம் வாங்கிட்டு போ கிருஷ்ணா.
கிருஷ்ணா கிருஷ்ணா.
அட பாவி, எகிரி குச்சி ஓட்டானே கிருஷ்ணன்.
ஏண்டா, நான் கிருஷ்ணர் பக்தன்னு தெரிஞ்சு ஒரு பொடி பையனுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு கூட்டு வந்து என்னைய ஏமாத்துறீங்க.
ஆமா. ஐயோ, நாங்க எச்ச வெண்ணெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
இந்தாங்கடா உங்களுக்கு.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா.